நம்முடைய தகப்பனாகிய தேவன் அவருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் தந்திருக்கிற ஆளுகையை குறித்து இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். பாருங்கள், மனிதனை படைத்த பொழுது, ஆதாம் ஏவாளையும் படைத்த பொழுது அவர் சொன்ன ஒரு ஆசீர்வாதம், ஆண்டு கொள்ளுங்கள், ஆளுகை செய்யுங்கள். 1ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 1வது அதிகாரம் 26வது வசனத்திலே சொல்லுகிறார், 28வது வசனத்திலே சொல்லுகிறார். Have dominion. அப்படி என்றால் என்ன பொருள்? What's the meaning of having dominion? இல்லையா? எல்லா பிரச்சனைக்கும் தீர்வாக இரு. <laughs> சிம்பிளாக ஆண்டவர் சொல்லிட்டார் பாரு. ஆண்டு கொள்ளுங்கள் என்றால் என்ன பொருள்? எல்லா பிரச்சனைக்கும், உன்னுடைய வீட்டில் உள்ள பிரச்சனைக்கு, உன்னுடைய தேசத்தில் உள்ள பிரச்சனைக்கு, உன்னுடைய பூமியில் உள்ள பிரச்சனைக்கு நீ தீர்வாக இருக்கிறாய். இதை யார் யாரெல்லாம் அறிந்திருந்தார்களோ அத்தனை பேரையும் தேவன் அதிசயமாக ஆசீர்வதித்திருக்கிறார், அற்புதமாக பயன்படுத்தி இருக்கிறார். <laughs> வேதம் முழுவதும் இதற்கு ஏராளமான சான்றுகள் உள்ளன. எனக்கு அருமையான தேவர்களே, ரைட்? பாருங்கள், அது அவருடைய அனந்த ஞானம். இந்த பூமியில் உள்ள அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய அந்த ஆளுகையை, அந்த அதிசய ஆற்றலை தம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுத்துருக்கிறாருங்க. அதனால தான் அவர் சொல்கிறார் என்னது? தேவர்கள். தேவர்கள் என்றால் யார்? தீர்வாளர்கள். வேதத்தில் சில உதாரணம் பார்ப்போமா? அந்த வனாந்தரத்தில் சத்துருக்கள் தம்முடைய ஜனங்களை எதிர்த்து வருகிறார்கள். அங்கே முன்பதாக நின்று யோசுவா யுத்தம் செய்கிறான். தேவன் வெற்றியை கொடுத்து கொண்டு இருக்கிறார். ரைட்? மாலை பொழுது, மாலை மயங்குகிற வேலை ஆயிற்று. இப்போ அவனுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் வெளிச்சம் இருந்தால் சத்துருக்களை முற்றிலுமாக முறியடித்து விடலாம் என்கிற ஒரு வெளிச்சம் யாருக்கு? அந்த யோசுவாவுக்கு அந்த நம்பிக்கை வருகிறது. செய்தது என்ன? பேனிக் ஆயிட்டானா? பதஷ்டம் ஆயிட்டானா? முழங்கால் போட்டு ஜெபிச்சானா? அந்த ஆளும் திறனை கட்டவிழ்த்து விட்டான். சூரியனே இங்கே நில்லு, சந்திரனே இங்கே நில்லு. அதுதான் ஆளுகை. பிரச்சனையை தீர்த்து வைப்பது ஆளுகை, இருளை அகற்றுவது ஆளுகை, இல்லாமையை இல்லாமல் ஆக்குவது ஆளுகை. அல்லேலூயா. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பாருங்க. எனது அருமையான வாழுவோம் வையகத்தையும் வாழ வைப்போம் என்கிற நிகழ்வை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவர்களே, நான் உங்கள் மேலே ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லுகிறேன். என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் நீங்கள் இருக்கிற பகுதியிலே தீர்வாக இருக்கிறீர்கள் என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ரைட்? ஆரம்பத்தில் உங்களுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். ஆனால் நீங்கள் இதை என்னுடைய செய்தியை தொடர்ந்து கேட்கிறதுனால நீங்களே தீர்வாக இருக்கிறீர்கள் என்பதை மனம் ஏற்றுக்கொள்ளும். ஆமாம், பழைய ஏற்பாட்டில் வேணுமா புதிய ஏற்பாட்டில் வேணுமா? இன்னும் அநேக உதாரணங்கள். <laughs> ரைட்? தபித்தாள் வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, ஒருவேளை வாலிப பிள்ளை இறந்து போயிட்டா, எல்லாரும் அழுது பார்த்தாங்க, ஒன்றும் நடக்கலை. வந்தார் பாருங்க <laughs> தீர்வாளர். திருவாளர் தீர்வாளர் யார்? சொதப்பல் மன்னன் பேதுரு. கஷ்டமே படலை. ஏம்மா ஏன் அழுறீங்க? உங்களுக்கு உங்கள் மகா வேணும், அவ்வளோதானே? Just a moment. தபித்தாளே எழுந்திரு. ரைட்? இதே ஆற்றலினால் நீங்கள் நிரப்பப்பட்டு இருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஆச்சரியமும் அனுகூலமான வாழ்க்கையை நீங்கள் சுதந்தரிப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.